ஏம்மா, இந்த நிர்மலாவே அவ புருஷனையும் சும்மா விட்டுறக்கூடாதுமா. நீங்க ரெண்டுல ஒன்று பார்த்தே ஆகணும். போனா போகுது போனா போகுது திருந்திருவா பண்ணிடுவான்னு பார்த்தா உண்ட வீட்டுக்கு ரெண்டாக பண்றது கதையா? இன்னைக்கு அங்க கடிச்சு இங்க கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதையா உங்ககிட்டே வந்துட்டா பாத்தீங்களா? இதெல்லாம் சரிப்பட்டே வராது. நீங்க ஒத்த வார்த்தை சொல்லுங்க, இன்னைக்கு அவர்களை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுறேன். மண்ணு கொத்துற கலப்பையில அவங்கள கொத்தி விட்டுறேன். என்ன சொல்றீங்க? வேணாயா காளையா, இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம நீ அதுங்களை ஏதாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடாத. அம்மா நீ இல்லாம எப்படி இருப்பேன்னு சொல்லு.
ஆமாண்டா கலையா, அம்மா சொல்றதும் சரிதான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி பட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையை எதுவும் பண்ணி விடாத. எதா இருந்தாலும் அம்மா பாத்துக்கிட்டோம், நீ சத்து தள்ளியே நில்லு.
என் கையை நீங்க தாம்மா கட்டி போட்டுட்டீங்க. என்னை கொஞ்சம் விட்டீங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணி போடு.
எங்க போறது என்ன பண்றதுன்னு ஒன்னும் விளங்கலையே.
ஐயோ, எல்லாம் ஒன்னால வந்தது. நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே கிடந்தேன். தேவையில்லாம ட்ரீட் வைக்கிறேன், பிரியாணி வாங்குறேன், கோழி காலை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி இப்போ என்ன வீட்டோட துரத்தி விட்டுட்டேன். நீ நான் எங்க போவேன் என்ன பண்ணுவேன்னு ஒன்றும் புரியலையே.
ஏண்டி நான் மட்டுமா வாங்கிட்டு வரேனே, நீ தானே வாங்கிட்டு வாங்க, காதர் பாய் கடையில நல்லா சுட சுட வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னவ.
ஆமா, நீ ஆசை காட்டின, சரி பிரியாணின்னு எனக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களையே.
இப்ப அதுதான் பெரிய சிக்கலாகி போச்சு. அத்தை நம்ம சொல்றத கேட்க கூட தயாரா இல்ல.
இப்போ என்ன பண்றது? வீட்டை விட்டு வெளியில போனா சோத்துக்கு சிங்கி தானே அடிக்கணும்.
மீ அதுக்கு தான் நான் சொல்றத கேளு.
சொல்லி தொலை, உன் பேச்ச கேட்டு கேட்டு தானே இந்த நிலைமையில இருக்கேன். என்ன சொல்லு? பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு ரோடு ரோட அலையணுமா சொல்லு, அதையும் செய்வான்.
அடி ஒண்ணும் இல்லடி, உங்க அம்மா என்னதான் உன்னை வெளில போ வெளில போனாலும் சென்டிமெண்டா அம்மா நீ எப்படி வளர்ந்த இப்படி வளர்ந்தேன்னு சொல்லி பேசி அவங்க காலில் சென்டிமெண்ட்ல தாக்கிடு. ஆட்டோமேட்டிக்கா உங்க அம்மா மயங்கிருவாங்க. பெத்த பொண்ணு பாசம் அவங்களை எப்படி வெளில போக சொல்லும்? ஆயிரமே இருந்தாலும் உங்க அம்மாக்கு உங்க அண்ணன்களை விட உன் மேலதான் பாசம் கொஞ்சம் அதிகம். நீ கண்ணீர் விட்டு அவங்களால தாங்க முடியாதுடி. கடைசி ஆயுதமா கண்ணீரை சிந்திரு, கண்டிப்பா உன்னை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டாங்க.
ஐயோ, நெசமாதான் சொல்றியாயா? எங்க அம்மா என் மேல கொலை காண்டுல இருக்கு. அது கோவம் தனியிற வரைக்கும் அது யார் சொல்றதையும் கேட்காது. காளி வந்த கணக்கா ஆடிக்கிட்டு தான் கிடக்கும்.
அடி ஆயிரம் கோவத்தையும் இந்த கண்ணீர் கரைக்க முடியும் எனக்கு தெரியாத? நான் சொல்றத செய்தி நிம்மி. உன் புருஷன் சொன்னா என்னைக்கும் சரியாதான் இருக்கும். கடைசி கடைசின்னு அத்தை கிட்ட உன் கண்ணீரை காட்டு. பெத்த புள்ள கண் கலங்கி நின்னா எந்த பெத்த வேலையால ஏத்துக்க முடியும்? தானா உன்னை உள்ள கூட்டிட்டு வான்னு சொல்லிடுவாங்க. உள்ள போ நிம்மி, இனிமே இப்படி பண்ணாதுன்னு மன்னிச்சு ஏத்துக்குவாங்க. உன்னோட சேர்த்து என்னையும் ஏத்துக்குவாங்க. மறுபடியும் நீ நானும் ஜாலியா இந்த வீட்டுல ராணா ராணி மாதிரி சுத்தி வரலாம்.
அடே, நீ பேசுறதெல்லாம் கேட்கறப்ப நல்லா தான் இருக்கு, நிஜத்துல ஒத்து வருமானு தெரியல.
ஏன் ஒத்து வராம? எல்லாம் வரும். நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. முடிஞ்ச அளவுக்கு அம்மா அம்மான்னு கூப்பிட்டு ஐஸ் வைக்க பாரு. மனசு இறங்கலையா கடைசி கட்டமா ஒரு அழுகாட்சி நாடகத்தை போட்டுடு.
ஐயோ, இதெல்லாம் சரி வருமாயா? எங்க அண்ணன் வேற பக்கத்துல நிப்பான்.
அவன் கிடக்குறான் சுண்டக்கா பையன். ஏன் முன்னாடி அவனால என்ன பண்ண முடியும்? நான் சொன்னதை மட்டும் நீ செய்யி. இல்ல நம்ம வீட்டை விட்டு வெளில போனா நடுத்தெருவில் தான் நிக்கணும். இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் கரெக்டான வழி. எப்படியாவது செஞ்சு இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற வழியை பாரு.
ஆ சரியா, நீ சொல்றதும் நல்ல யோசனையா தான் படுது. வேணா நானும் ஒரு ஆக்டிங்கை போட்டுறேன்.
ம் ம் இப்பதான் நீ என் பொண்டாட்டி மாதிரி பேசுற. வா,
அடியே நிம்மி, சீக்கிரம் வா. நான் அந்த வரேம்மா.
நான் சொன்னதுல ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்கியா? இருக்கு.
மூஞ்ச கொஞ்சம் சோகமா வச்சுக்க. இது சரியா இருக்கும். இப்ப பேக்க தூக்கிட்டு வா பாப்போம்.
ம்.
பண்ணிவிடுவேன். அடியே சீக்கிரமா மரியாதை இடத்த காலி பண்ண சொல்லிட்டேன். உன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல. இன்னொரு வாட்டி என் முன்னாடியே என் பிள்ளை முன்னாடியே நின்ன அன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள் சொல்லிவிட்டேன். எம்மா ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக ஆவுனா இப்படி வீட்டை விட்டு துரத்துனா நல்லாவா இருக்கு? எனக்கு உன்னை விட்ட யாருமா இருக்கா? ப்ளீஸுமா என்னை இந்த ஒரு வாட்டி உள்ள விட, நான் என்ன ஏதுன்னு உனக்கு விளக்கமா சொல்றேன். எனக்கு உன் விளக்கம் ஒன்றும் தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி பொட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போடி.
எத்த நான் வெளியில போனா நாங்க சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? திங்க இடம் இல்லாம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க.
அந்த அறிவெல்லாம் என் பொண்டாட்டியையும் என் அண்ணியையும் வெளியில போன்னு சொல்றதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும். உங்களால அவங்க ரெண்டு பேரும் இப்ப அனாத மாதிரி கோதையில் வாசல்ல உட்காந்துருக்காங்க. ஏம்மா இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருமா, தயவு செஞ்சு இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிரேன். உன்னை அம்மா இம்புட்டு தூரம் சொல்லியே இங்கேயே நிக்கிற பத்தியா, உன்னை இப்படியே விட்டா சரி வராது. ஏ காளையா, நீ எதுக்கு இப்ப கோவமாகற? நீ பேசாம இரு. இது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். வெளியே போன்னு சொன்னேன். அம்மா வா வெளியே. அம்மா சொன்னா கேளுமா, நான் எங்கம்மா போவேன்?
எத்த நில்லுங்கத்த, ஏதோ தெரியாம பண்ணிட்டா.
பண்றதையும் பண்ணிட்டு எம்புட்டு தைரியமா நின்று பேசுறா பாத்தீங்களானே. சின்ன புள்ள சின்ன புள்ள நம்ம தான் இவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவ பண்றது எல்லாம் அயோக்கியத்தனமால இருக்கு.
ஆமா என் தம்பி, இதுங்க பண்ணது கூட பரவாயில்ல. அம்மாக்கு உடம்பு சரியில்லாத நேரம் இப்படி பிரியாணியும் சில்லி சிக்கனையும் தின்னுட்டு இருக்குங்க பாத்தீங்களா? அதை நினைக்கிறப்பதான் எனக்கு இன்னும் ஆத்திர ஆத்திரமா வருது.
வாயை திறந்தாலே பொய், பச்சை தண்ணி கூட பல்லுல படலையா. ச்சே,
என்ன ஜென்மமோ இதுங்கெல்லாம். என் கூட பிறந்தவதானான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
இக்கேடோ கெட்டு ஒளியட்டும். அம்மா வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தா அவளுக்கு என்னன்னு கேட்டுருவோம்.
சரி வா தம்பி, ஒரு எட்டு மல்லிகாவையும் உமாவையும் கூட்டிட்டு வந்துருவோம். பாவம் நடுத்தருவில் உட்காந்துருக்காளுக.
ஆமாண்ணே, நானும் அதான் நினைச்சேன். அம்மாவே வாயை திறந்து கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் நமக்கு என்ன, வாங்க ஒரு எட்டு போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
ஆ வா.
இன்னும் என்ன இங்க நின்னுக்கிட்டு கிளம்ப வேண்டியதானே? அம்மா இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருமா. அலமேலு, அட வாடி வாடி சுக்கு, நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன்டி. உனக்கு உடம்பு முடியல, ஒரு எட்டு பார்த்துட்டு போவோன்னு வந்தா இம்புட்டு விஷயம் நடந்துச்சாமே உன் வீட்டுல. ஆமாண்டி ஆமா, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாம இம்புட்டு நாளா பாம்புக்கே பால் பார்த்துட்டு இருந்திருக்கேன்டி. இன்னைக்கு தானே சுயரூபம் தெரிஞ்சிச்சு. ஏண்டி நான் எம்புட்டு வாட்டி சொல்லியிருக்கேன், உன் மருமகளுக்கு ரெண்டு பேரும் தங்கம், நீ தகரத்தை போய் நம்பிக்கிட்டு இருக்க, உன் பிள்ளை உனக்கு ஒருத்து இல்லைன்னு. நீ என்னைக்காவது என் பேச்ச கேட்டியா? புள்ள புள்ளன்னு தலையில தூக்கி வச்சு ஆடுன, இன்னைக்கு உன்னையே குழிக்குள்ள தள்ள பார்த்தா பத்தியா? நெசந்தாண்டி, உனக்கு கிடைச்ச மருமக மாதிரி ஊர்ல யாருக்காவது உண்டா சொல்லு? நீ அடிச்சாலும் முடிச்சாலும் உன்னையே சுத்தி சுத்தி வராளுக. அவள்களை உதறி விட்டு உன் பிள்ளையையும் மருமகனையும் வீட்டுல கொண்டு வந்து வச்ச. இன்னைக்கு பத்தியா உன்னையே அனுப்பி விட்டுறணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, சும்மா எங்க குடும்ப விஷயத்தை தலையிடாதீங்க. எரியிற நெருப்புல மேற்கொண்டு எண்ணெய் ஊத்துறீங்களோ? எடு செருப்ப நாயே, யாரை பார்த்து என்ன பேசுற? அவளுக்கெல்லாம் இல்லாம நீ வளர்ந்து வந்துட்ட. உங்க அப்பா விட்டுட்டு செத்தப்போ ஊர் தலைவர் என்னன்னு சுக்கு இல்லைன்னா நான் ரோட்ல தானே நின்றுட்டு இருந்திருப்பேன். அவங்க எல்லாம் ஆளுக்கு ஒன்னா செய்ய போய்தான் இன்னைக்கு இந்த ஊர்ல ஒத்த பொம்பளையா உன்னையும் உன் அண்ணன்களையும் வளர்த்து ஆளாக்கியிருக்கேன். அவங்களையும் எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறவ? பார்த்து மரியாதையா பேச சொல்லிட்டேன். வயசுக்காவது மரியாதை கொடு. அம்மா என்னம்மா அவங்களுக்காக என்ன இப்படி நீ அசிங்கப்படுத்துற?
அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில எனக்கே ஆப்பு வைக்க பாத்தீங்களா புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்து. மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போங்க சொல்லிட்டேன். எம்மா நீயே என்ன கழுவி கழுவிட்டானா நான் எங்கம்மா போவேன்?
எத்த உங்கள்கிட்ட எங்களுக்கு யாரு தெரியும்? நீங்களே எங்களை போன்னு சொன்னா நாங்க எங்க போவோம்?
அது எதுவும் எனக்கு தேவை கிடையாது. எம்மா நான் வேணும்னே பண்ணலம்மா, ஏதோ மாத்தி வந்துருச்சு போல. சரியா சொன்னடி அலமேலு, உன் மருமகளுக்கு ரெண்டு பேரும் அங்க கோயில் வாசல்ல பச்சை தண்ணி கூட பல்லப்படாம கிடக்காளுக. ஆனா உன் மாப்பிளையும் ஒன்றும் பிரியாணி வாங்கி தின்னுட்டு இருக்காங்க. இதுல இருந்தே உனக்கு புரிய வேணாம் உண்மையாவே உன் மேல பாசம் வச்சவங்க யாருன்னு. கேட்டியாடி கேட்டியா? நேத்து வரைக்கும் நான் வேர்த்து தள்ளினவளுக எனக்காக பட்டினி கிடக்காளுகளாம். ஆனா நீ எனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கல. ஏம்மா நான் சொல்றது அம்புட்டு நெசமா? ஏம்மா இதுங்க இன்னும் கிளம்பலையா? கிளம்பலன்னா சொல்லு, போலீஸுக்கு ஃபோன் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் கிளம்பிருங்க. ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. ஏ காளையா அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இதுங்க ரெண்டு பேரும் இனிமே என் மூஞ்சிலே முழிக்க கூடாது. அதுங்க பொட்டி படுக்கை எடுத்து அதுங்க தலையில வச்சு விடு, கிளம்பட்டும். ஆ சரிம்மா. இதுதான் உங்களுக்கு முதல்ல கடைசியும். இனிமே இந்த வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்கக்கூடாது. எம்மா என்னடி அம்மா நம்மானுக்கிட்டு பெத்த தாய் படுக்கையில இருக்கிறப்ப கோழி பிரியாணி சாப்பிட்டவ தானே நீனு? உன் பாசம் எம்புட்டு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீல சாயம் வெளுத்து போச்சுடி. மரியாதையா இடத்த காலி பண்ணு. இனிமே என் மூஞ்சில முழிக்காத சொல்லிட்டேன். போமா, நான் எங்கேயும் போக மாட்டேன். உன்ன இந்த அம்மா எங்க போகுது?
தெரியலையே.
எங்க இந்த வாச கூட்டுற விளக்கம்? மரியாதையா இடத்த காலி பண்ணு, இல்ல விளக்கமாறு பிஞ்சு போயிடும் சொல்லிட்டேன். அப்படி சொல்லுங்கம்மா. வாங்கடி முதல்ல. ச்சே, இன்னையோட இந்த வீட்டை பிடிச்ச வீடை ஒளிஞ்சிச்சுன்னு நினைச்சிட்டு எல்லாரும் போய் தலை விழுகுங்க. நீ அலமேலு, இன்னைக்கு தான் நீ உன் வாழ்க்கையிலே உருப்படியா ஒரு காரியம் பண்ணியிருக்க. அப்படியே உன் மருமகளுக்கு பாவம்டி ரோட்ல காத்து கிடக்கலக, அவர்களையும் வீட்டுக்கு வர சொல்லிடு. நம்ம வீட்டு பிள்ளைங்க இப்படி ரோட்ல இருந்தா நல்லா இருக்கும். ஒரு தப்பு பண்ணாம இப்படி ரோட்ல வீட்டில் கிடந்தா நாலு பேர் நாலு தான் பேச மாட்டாங்க. ஆமாண்டா, போய் மல்லிகாவையும் உமாவையும் அழைச்சிட்டு வாங்க. அவளுக்கு எதுக்கு ரோட்ல உட்காந்துருக்கணும்? வீட்டுக்கு வர சொல்லுங்க.
எம்மா நெசமா நீங்களா சொல்றீங்க?
நான் தாண்டா சொல்றேன், போய் அவளுக்கு ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. என்னடா நின்னுக்கிட்டு கிடக்கீங்க? வாங்க போய் அலமேலு மருமகள்களை கூட்டிட்டு வாங்க. அவளுக்கு வர வரைக்கும் நாங்களும் எங்கேயே இருக்கோம். சீக்கிரம் வாங்க. உங்க அம்மா மனசு மாறதுக்குள்ள கூட்டிட்டு வந்துருங்கடா. சீக்கிரம் சீக்கிரம். ஆ ஆ சரி சரி. அண்ணாட்டியை கூட்டிட்டு வர சொன்னோன்னே எம்பிட்டு சந்தோஷம் பாரு.